மீன ராசிக்கு வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா? ஏன்னா மீன ராசிக்கு கடந்த ரெண்டரை வருஷமாக உங்களுக்கு விரயச்சனியில் இருந்திருப்பீங்க. அதுவும் போன வருஷம்லாம் எப்படின்னா ராகுவோட பிடி இருக்கும். அதனால அடிக்கடி குடும்பத்துக்குள்ளே சண்டை வந்திருக்கும், ஏதாவது வியாதி இருக்கும், ஆஸ்பத்திரிக்கு போகிற மாதிரி வைத்திய செலவு அதிகமாக இருந்திருக்கும். ராகுன்னு சொன்னாலே ரத்தப்பழி காமிக்கிறதா, ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஆக்சிடென்ட் ஆகியிருந்திருக்கும், இல்லாட்டி ஹீமோகுளோபின் கம்மி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ரத்த அழுத்தம் அதிகமாக இருந்திருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருந்திருக்கும். வீட்டில் நிம்மதியே இருந்திருக்காது. அது போக செலவுகளும் ஜாஸ்தியாக இருந்திருக்கும், வரவு கம்மியாக இருந்துச்சு. ஏதாவது வாயை திறந்தாலே அது சண்டையில் தான் போய் முடிகிற மாதிரி இருக்கும். வீட்டுக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன சண்டைகள் எப்போவுமே இருக்கும். சரி, இந்த வருஷம் பிறக்கிறதாவது நமக்கு நல்லதாக தருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வருஷத்தில் உங்களுக்கு மே மாதத்தோட ராகு வந்து உங்களோட கிரகத்துலேருந்து போகிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள், அதாவது வைத்திய செலவு, திடீர் திடீர் ஆக்சிடென்ட்ஸு, அப்புறம் ஏதாவது பேசுனா பிரச்சனையில் போய் முடிகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கிறலாம். சரி, வேறு என்ன விஷயங்கள்லாம் இந்த வருஷம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் ராகு மே மாதம் போகிறார் இல்லையா, மார்ச்லேயே பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் கிரகத்துக்கு உங்களோட ராசிக்கு வந்துடுவார். சனி பகவான் எப்படி வர்றாருன்னா ஜென்ம சனியாக வர்றாரு. சரி, ஜென்ம சனியாக வர்றாரு, ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பாரு, ஐயோ எல்லாரும் ஜென்ம சனினா பயமுறுத்துறாங்களே அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஒரு நீதிபதி. நம்ம தப்பு பண்ணால் தண்டனை கொடுப்பாரு. நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தண்டனை வந்து உறுதி. சரி, தப்புனா என்னங்க அப்படின்னா உங்கள் மனசாட்சிக்கே தெரியும் நீங்கள் பண்ணுற காரியம்லாம் இது தப்பு இது சரின்றது அடுத்தவங்க சொல்லி தெரியவே வேண்டாம், உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் நீங்கள் பண்ணுறது. அடுத்தவங்களை ஏமாத்துறது, இல்லை அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறது, இல்லை அடுத்தவங்க கெடுதல் பண்ணுறது, இந்த மாதிரி தர்மத்திற்கு மாறான விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா? அடுத்தவங்களுக்கு பணத்தை கொடுக்காம ஏமாத்துறது, வியாபாரத்தில் ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் சனி பகவானை பார்த்து பயப்படணும். நாங்கள் நேர்மையாக இருக்கோம், நல்லபடியாக உழைக்கிறோம், அடுத்தவங்களுக்கு ஒரு கெடுதல் நாங்கள் பண்ணது கிடையாது அப்படின்றவராக இருந்தீங்கன்னா ஜென்ம சனி என்ன, எந்த சனி வந்தாலும் உங்களை எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் பாட்டுக்கு ஜாலியாக உங்கள் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். இந்த ஜென்ம சனியில் சனி பகவான் என்னெல்லாம் செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான நீங்கள் தப்பு பண்ணுறக்குரிய எல்லா வழியும் திறந்து வைப்பாருங்க. அதை வந்து நீங்கள் ஈஸியாக தப்பு பண்ணலாம். நிறைய பேர் இந்த மாதிரி ஜென்மசனி காலகட்டங்களில் வியாபாரத்தை ஆரம்பித்து நேர்மையாக ஆரம்பித்து கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்கெல்லாம் இந்த ஜென்மசனி காலத்தில் வியாபாரத்தை ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கொடி கட்டி பறக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் இல்லீகல் கனெக்ஷனில் போய் வாழ்க்கையே தொலைச்சவங்களும் இருக்காங்க. ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் எந்த தப்பு பண்ணாலும் அது ஈஸியாக பண்ணுறக்குரிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன தான் வாய்ப்புகள் இருந்தாலும் நம்ம நேர்மையாக இருக்கணும், தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களை எந்த சனியும் எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் பாட்டுக்கு அடித்து கலக்கலாம். இந்த வருஷத்தில் நீங்கள் தொட்டது எல்லாமே தொடங்குங்க. உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். மாணவர்களுக்கு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும்.
நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக தான் இந்த வருஷம் வந்து மீனராசிக்காரங்களுக்கு நடக்கும். சில பேர் படித்து முடித்து பிளேஸ்மெண்ட்டுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு அருமையான பிளேஸ்மெண்ட்டு கிடைக்கும். முயற்சி செஞ்சால் எல்லா வேலையிலுமே நீங்கள் ஜெயிக்கலாம். நிறைய விஷயங்களில் ஜென்ம சனி அப்படின்னு சொல்லிட்டாலே அனுபவம் கிடைக்குங்க. நீங்கள் வாயை திறந்தாலே ஏதாவது சண்டைன்னு சொல்லுவாங்க. நிறைய நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவாங்க. நிறைய பேருடைய நட்புகளை இழக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அதிலிருந்து ஒரு படிப்பினையை நாங்கள் கத் நீங்கள் கற்றுக்கலாம். ஜென்ம சனி காலத்தில் உங்களை வந்து சனி பகவான் தனிமைப்படுத்துவார். அந்த மாதிரி நேரத்துகளில் நீங்கள் யார், என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேஜர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கிறதுக்கு கூட உங்களுக்கு வேலை இருக்குது. எப்படின்னா நீங்கள் எந்த இதுனாலும் அதுலேருந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகி ஒரு புதிய தொழில், ஒரு புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. ஐயோ இன்னாரும் இப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி வந்துட்டாங்கப்பா அப்படின்னு பார்க்குற அளவுக்கு கூட உங்களோட வளர்ச்சி இந்த வருஷம் இருக்கும். இந்த வருஷம் மீன ராசிக்காரவங்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, ரொம்ப நாளாக திருமணம் ஆகலை, இந்த வருஷமாக திருமணம் நடக்கும்னு நினச்சி நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் இந்த வருஷம் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மறுமணத்துக்காக வெயிட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கும் மறுமணம் முடியறதுக்குரிய காலமாகவும் இந்த நா இந்த நாட்கள் இருக்கும். வேறு என்னெல்லாம் விஷயங்கள் நடக்கும்னா, மாணவர்களுக்கு அட்டகாசமான காலங்கள்ங்க. உயர்கல்வி படிக்கிறோம், நம்ம ஃபாரின் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்குரிய சான்ஸ் கிடைக்கும். நிறைய இதில் நீட் தேர்வு இந்த மாதிரி எக்ஸாம்லலாம் நான் வின் பண்ண முடியுமானா கண்டிப்பாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. பிளேஸ்மெண்ட் அட்டகாசமான பிளேஸ்மெண்ட்டு கிடைக்கும். அதனால் இந்த வருஷம் வந்து நீங்கள் வந்து சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு சுறுசுறுப்பாக மாறி உங்களுடைய இலக்கு இதுதான், இதை நம்ம டார்கெட் பண்ணி இதை ஜெயிக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா எ யாராலையும் உங்களை தடுக்க முடியாது. கொடுக்குற ஆண்டவன் கொடுத்துட்டு தான் இருப்பார். ஸோ இந்த மீனராசிக்கு இந்த வருஷம் வந்து அதிர்ஷ்டகரமான வருஷம்னே சொல்லலாம். ஆனால் அதுக்கான எஃபர்ட் வந்து நீங்கள் நிறைய போடுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம வேலை செய்யலாம், இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்பு போட்டால் போதும் அப்படின்றவங்க கூட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்பை போட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதுக்கான லாபம் சூப்பராக இருக்குங்க. இந்த வருஷம் வந்து அருமையான வருஷம். இந்த வருஷம் வீடு வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடெல்லாம் வாங்குற யோகம் இருக்குது. நிலம் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா நிலம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க மாற்றலாம், மாற்றணும்னு நினைக்கிறவங்க மாற்றலாம். இந்த ஒரு இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடச்சி நான் அடுத்த இடத்துக்கு போகணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு வேலை பார்க்குறோன்னு நினச்சிங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கும் வேலை இருக்குது. நாங்கள் ஒரு தொழில் பண்ணுறோங்க, இதுலேருந்து எங்களுக்கு புதுசாக ஒரு தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கனாலும் புது தொழில் மாறுறதுக்கும் உங்களுக்கு வேலை இருக்குது. அதனால லாபமும் கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் சின்ன சின்ன தடங்கள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். இப்போ நீங்கள் தொழில் வச்சிங்கன்னா அதுலேயும் சின்ன சின்ன தடங்கள் வரும், அதையும் கடந்து தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கும் மேலதிகாரிகள் குடைச்சல் நிறைய இருக்கும். ஏன்டா இந்த வேலைக்கு வந்துட்டோம், எப்பட்றா இந்த ஆள்கிட்ட காலம் தள்ள போகிறோம் அப்படின்லாம் உங்களுக்கு கூட உங்களுக்கு தோணும். ஆனால் அதையும் தாண்டின வாழ்க்கை தான். அப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு பேர் உங்களுக்கு தடங்கள் கொடுத்தாலும் ரெண்டு பேரும் அனுசரணையாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஓட்டிகிட்டு போயிடலாம்.
இந்த வருஷம் இதையும் கடந்து போவோம். எந்த விஷயங்கள் வந்தாலும் அதுவும் கடந்து போவோம். எல்லா விஷயங்களுமே நம்ம வந்து புன்னகையோடு கடந்து போக கற்றுக்கணும். மீனராசிக்காரங்களுக்கு இது சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா மேக்ஸிமம் எவ்வளோ கஷ்டத்தையும் மனசுக்குள்ளே வச்சுட்டு அடுத்தவங்களை பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணி போகிறதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இந்த வருஷத்தில் எந்த காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் ஏப்ரல் மேலே வந்து ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா சனியும் ராகுவும் உங்கள் உங்களோட இதுலேயே தான் இருக்காங்க. அப்போது அந்த நேரங்களில் வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலையும், அதாவது நைட் ட்ராவல் எல்லாம் குறைச்சிக்கோங்க. ஒரு ஆக்சிடென்ட், சின்ன சின்ன விபத்துகள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம இருங்க. வீண் வாக்குவாதங்களை குறைச்சிக்கோங்க. பக்கம் பக்கத்தில் சண்டை போடுறதெல்லாம் தவிர்த்துருங்க. ஒரு இடத்துல பிரச்சனைனா நீங்கள் போய் முந்திக்கிட்டு நான் தான் நிற்கிறேன், நான் தான் சமாதானப்படுத்துகிறேன் அப்படின்லாம் போகணும்னு அவசியமே கிடையாது. ஸோ எந்த அளவுக்கு நம்ம பிரச்சனைகளை விட்டு விலகி இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்குள்ளே ஈகோ பிரச்சனைலாம் வரவே கூடாது. ஏதாவது ஒரு பிரச்சனை யார் மூலமாக சண்டைன்னா கூட நீங்களே சரண்டர் ஆயிருங்க. தப்பு என் மேலே தாம்மா, என்னை மன்னிச்சுக்கோமான்ட்டு போய்கிட்டே இருக்கிறது இந்த மூணு மாதம் வந்து உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய விஷயமா இருக்கும். வேறு என்ன விஷயம்லாம் கவனமாக இருக்கும்னா இந்த மாதிரி இதுதான். பொறுமை, சகிப்புத்தன்மை, நிதானம். உங்களோட குடும்ப வாழ்க்கையை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வேலையை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. முடிஞ்ச மட்டுக்கும் நல்லதையே பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணாதீங்க. இந்த ஜென்மசனி உங்களை எதுவுமே பாதிக்காது. தாய் தந்தை உடல்நலத்தில் அக்கறம் அக்கறையாக இருங்க. அடுத்தவங்களுக்கு நீங்கள் தான தர்மங்கள் பண்ணணும், அவங்களுக்கு பண்ணணும், இவங்களுக்கு பண்ணணும் அப்படின்றத காட்டிலையும் பெத்த தாய் தகப்பனை கவனிச்சுக்கோங்க. அவங்க உங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டினாங்கன்னா அந்த வேண்டுதலுக்கு பத்து மடங்கு பலன் கிடைக்கும். அதனால் அவங்க மனசு கஷ்டப்படாமல் நீங்கள் நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. வேறு மீனராசிக்காரவங்க இந்த எந்த கோயிலுக்கு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா, நீங்கள் சிவபெருமான் கோயிலுக்கு போங்க, அது ரொம்ப நல்லது. ஏன்னா நவகிரகங்களுக்கே தலைவி வந்து பார்வதி தேவி தானே. சக்தியை கும்பிட்றதும் சிவனை கும்பிட்றதும் ஒன்று. அதனால் சிவன் கோயிலில் போய் விளக்கு போடுங்க, பிள்ளையாருக்கு விளக்கு போடுங்க, அப்புறம் ஆஞ்சநேயருக்கு விளக்கு போடுங்க, சனி பகவானுக்கு விளக்கு போடுங்க. உங்கள் நீங்கள் எடுத்து வைக்கிற காரியங்கள் எல்லாமே சுப பலன்களை கொடுக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த வருஷம். பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. குடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருங்க. ரொம்ப அதிகமான பணத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல முதலீடு போடுறத அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா ஏமாந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ யாரையும் நம்பாதீங்க. முழுசாக நம்பி எந்த காரியத்தில் இறங்க இறங்காதீங்க. உங்களை நீங்களே நம்புங்க, அதுதான் ரொம்பவே நல்லது. அதனால் குடுக்கல் வாங்கல் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மித்தபடி மீனராசிக்கு அடித்து தூள் கலப்பட்டம். அருமையான வருஷம். ஜென்மசனின்னு பயந்துக்கிறவே செய்யாதீங்க.